அப்படியே பொங்கலை பிளேட்டில் சேவ் பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பரான பொங்கலுங்க. அப்படியே சாம்பார் ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான பொங்கலுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராகிட்டு பொங்கலுக்கு சாம்பார் செய்ய போகிறாங்க. டிஃப்ரெண்ட்டான முறையில் டேஸ்டியாட்டு ரொம்ப ஈஸியாட்டு எளிமையான முறையில் எப்படி சாம்பார் செய்கிறதுன்னு பார்க்கலாம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். பொங்கலுக்கு இட்லி, தோசைக்கு, சாதத்தை கூட வச்சு சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். லைக் பண்ணுங்கள். யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிங்க. ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஊருக்கு போயிட்டு வந்தாச்சு. கொடை ஃபங்க்ஷன்லாம் நல்ல முறையில் செழிப்பாக முடிச்சாச்சு. வீடியோ கண்டினியூவாக வரும் பாருங்கள். எந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்கீங்களோ அந்த அளவுக்கு எனக்கும் இன்ட்ரெஸ்ட் கிடைக்குங்க வீடியோ போடுறதுக்கு. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. பொங்கலுக்கு சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோ பொங்கல் பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் துவரம் பருப்பு எடுத்துருக்காங்க. இதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ரெண்டு மூணு மட்டும் நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. இப்போ பருப்பு வந்து நல்லா கழுவி எடுத்தாச்சுங்க. நல்லா கழுவி எடுத்தாச்சு. இதில் தேவையான பொருட்கள் போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயங்க. சின்ன வெங்காயத்தில் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அப்புறமா ஒரு கைப்பிடி அளவு பீன்ஸு. நான் ஒரு டம்ளர் பருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான பொருள் எடுத்திருக்கேன். ரெண்டு தக்காளிங்க, பெரிய தக்காளியாட்டு ரெண்டு தக்காளி, கேரட் ஒரு சின்ன கேரட், அப்புறமா கொஞ்சமாக மல்லித்தழை, கொஞ்சம் கருவேப்பிலை தழையும் போட்டு நம்ம வேக வச்சு எடுத்தோம்னா நல்ல மணமாக இருக்குங்க. நம்ம சாம்பார் பொடி போட போடணுன்னே வேண்டாம். இந்த மல்லித்தழை போட்டு நம்ம கருவேப்பிலை தழை போட்டோம்னா சாம்பார் மணம் உடனே வந்துருங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பெருங்காயத்தூள் போட்டாச்சு. கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். சாம்பார் தூள்லாம் நான் கடைசியில் தான் போடுவேன். கடைசியில் போட்டு பண்ணுங்கள், சூப்பர் டேஸ்ட்டில் கிடைக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை தழை போட்டு நம்ம தண்ணி ஊற்றி வச்சிடலாம். நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணி வச்சேன்னா பொங்கி பொங்கி வெளியே சாடும். எண்ணெய் வேணால் நீங்கள் ஒரு ஸ்பூன் ஊற்றிடலாங்க. எண்ணெய் ஊற்றினீங்கன்னா மேலே பொங்கி பொங்கி வராது. நான் எண்ணெய் ஊற்ற மாட்டேன். அடுப்பை மீடியமாக வச்சு மூணு விசில் விட்டோம்னா கரெக்டாக வந்துடுங்க. பொங்கி வராது வெளியில் உங்களுக்கு. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. ஒரு மூணு விசில் விடட்டும், நம்ம எடுத்துக்கலாம். மீடியமாக வச்சு மூணு விசில் விடணுங்க. ஃபுல்லாக வச்சிங்கன்னா நாலு விசில் விட்டுக்கோங்க. அடுப்பை மீடியமாக வைக்க போகிறேன்.
மூணு விசில் விட்டுட்டும் எடுத்துக்கலாங்க. தாளிச்சத்துக்கு கொஞ்சம் கருவேப்பிலை வெளியே எடுத்து வச்சுட்டு நம்ம பிரிச்சுக்குள்ளே வச்சுடலாம். கருவேப்பிலை வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி கவரில் வச்சு நம்ம நல்லா காற்று வெளியில் உள்ளே போகாத அளவுக்கு மடக்கி வச்சோம்னாக்கா ஒரு மாதம் வரைக்கும் இருக்குங்க, உங்களுக்கு கெட்டு போகாது. இந்த உருவி வைக்கக்கூடாது. இந்த மாதிரி காம்பு காம்பாக அஞ்சு கழுவி வாங்கிட்டு வந்தோம்னா கழுவி உணர வச்சிடணும். தண்ணி இல்லாமல் அப்புறமா எடுத்து நம்ம வச்சோம்னா ஒரு மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணலாங்க. நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். குக்கரில் வந்து நல்லா ஏறி இறங்கிருச்சுங்க. ஓப்பன் பண்ணிடலாம். வா, சூப்பராக வந்திருக்குங்க. பருப்பெல்லாம் நல்லா மலர்ந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி மலர்ந்து வரணும். மலர்ந்து வந்தால் தான் சாம்பார் வந்து நல்லாயிருக்குங்க. பார்த்தீங்களா? நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சாம்பார் பொடி போட்டுக்கலாம். காயெல்லாம் ரொம்ப குழஞ்சாலும் நல்லா இருக்காது, பருப்பு ரொம்ப குழஞ்சாலும் சாம்பார் வந்து நல்லா இருக்காதுங்க. இந்த மாதிரி மலர்ந்து வந்தோடனே நம்ம ரேசாக கடைஞ்சி போட்டோம்னா திட்டு திட்டாக இருக்கும். சாம்பார் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருக்கணும். இப்போ சாம்பார் பொடி வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம். அப்படியே போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கட்டி கட்டியாக விழுந்துருங்க. சூட்டோட நம்ம ஊற்றும்போது நம்ம கட்டி கட்டியாக விழுந்துடும். ரேசாக கரைச்சி ஊற்றுங்க, உங்களுக்கு வந்து சாம்பார் நல்லா கிடைக்கும். கரைச்சாச்சு. இதையும் சாம்பாரில் ஊற்றிடலாம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிடலாம். ரொம்ப தண்ணியாக வைக்கக்கூடாது பொங்கலுக்கு, கொஞ்சம் கட்டியாக இருக்கணும். இந்த அளவுக்கு கட்டியாக வச்சுக்கோங்க. இது ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கட்டியாகுங்க நமக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ உப்பு ஆட் பண்ணிடலாம். உப்பு வந்து போட்டுக்கலாங்க. சாம்பாருக்கு வந்து உப்பு போட்டுக்கோங்க. நம்ம பொங்கல்லையும் உப்பு போட போகிறோம், அதனால் கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தழை போட்டிருக்காங்க. கொதிக்க விட்டு நம்ம ஒரு தாளசம் பண்ணிடலாங்க. ஜம்முன்னு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இட்லி தோசைக்கு பொங்கலுக்கு செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும் உங்களுக்கு டேஸ்ட்டு. கொதிக்கட்டும், தாளசம் பண்ணிடலாம். சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது, ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். ரொம்ப நேரம் கொதிச்சிச்சுன்னா கடுத்துருங்க, சாம்பார் வந்து டேஸ்ட் இருக்காது. நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம இறக்கிட்டு தாளசம் பண்ணிடலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். எண்ணெய் ஆட் பண்ணியாச்சு. கடுகு ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் போட்டு தாளிங்க, நல்லா வாசனையாக இருக்கும். அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம். ரெண்டு நல்லா பொரியட்டும். ஒரு மூணு காஞ்ச மிளகாய், ரெண்டு கொத்து கருவேப்பிலைங்க. சூப்பரான தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. சாம்பாரில் ஆட் பண்ணிடலாம். அருமையான சாம்பார் தாளிப்பு ரெடிங்க. அப்படிங்களா? இவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். சாம்பார் வந்து பொங்கலுக்கு வந்து அட்டகாசமாக இருக்கும். ஒரு பவுலில் சேவ் பண்ணிடலாம். Yummy yummy tiffin sambar ready. நாலு இட்லி சாப்பிடுதாங்க, நாற்பது இட்லி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. அருமையான சுவையில் பொங்கலுக்கு சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. பொங்கலோட சேவ் பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம். கோயம்புத்தூர் ஸ்பெஷல் பொங்கல். இதுக்கு சைட் டிஷ்டாட்டு சாம்பார் பண்ணியிருக்காங்க. சூப்பரான சாம்பார். ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. வாவ், சூப்பராக கிடச்சிருக்குங்க. அப்படியே சாம்பார் ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான பொங்கலுங்க. அப்படியே பிளேட்டில் சேவ் பண்ணி வச்சாச்சுங்க. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். இந்த சாம்பார் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.